சவுல் மற்றும் நேரின் குமாரனாகிய அப்னேர் அப்னேர் என்னும் சவுலின் படைத்தலைவனும் படுத்து கொண்டிருக்கிற இடத்தை பார்த்தான். சவுல் மற்றும் அப்னேர் படுத்து கொண்டிருக்கிற இடத்தை சுற்றிலும் சவுலின் படை வீரர்கள் சூழ பாளையம் இறங்கியிருந்தார்கள். தாவீது அகிமெலேக்கையும் அபிசாயையும் பார்த்து, என்னோடு கூட சவுல் தங்கி பாளையம் இருக்கும் இடத்திற்கு யார் வருகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அபிசாய், நான் உம்மோடு கூட வருகிறேன் என்றான். தாவீதும் அபிசாயும் இரவு நேரத்தில் சவுல் தங்கியிருக்கும் பாளையத்திற்கு வந்தார்கள். சவுல் இரதங்கள் இருக்கிற இடத்திலே படுத்து நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். அவன் தலைமாட்டில் அவனுடைய ஈட்டி நிலத்தில் குத்தி இருந்தது. அவனை சுற்றிலும் படை தளபதியுமான அப்னேரும் படை வீரர்கள் படுத்து கொண்டு இருந்தார்கள்.